Harry Potter and the Half Blood Prince chapter nineteen part two Elf Tales. Malfoy நடந்து போயிட்டுருக்கிறத ஹாரி அப்படியே ஃபியூ மினிட்ஸ் நின்று பார்த்துட்டே இருப்பான். அவனுக்கு கடுப்பாக வந்துட்டுருக்கும். ஏன்னா மொத்த ஸ்கூலே வெளியில் இருக்குது, ஆனால் அந்த மால்ஃபாய் மட்டும் ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலை சுற்றிட்டு இருப்பான். அவன் என்ன பண்ணுறான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் நல்ல சான்ஸ். ஆனால் ஹாரினால் இப்போ மால்ஃபாயை ஃபாலோ பண்ணிட்டு போக முடியாது. ஸோ வேக வேகமாக கீழே சேஞ்சிங் ரூமுக்கு ஓடிடுவான். நீ எங்கே போன அப்படின்னு ஹாரி அந்த சேஞ்சிங் ரூமுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஜின்னி கேட்கும். மொத்த டீமுமே கியூடிச் ரோப்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு ரெடியாக இருப்பாங்க. நான் மால்ஃபாயை பார்த்தேன் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக ஜின்னி கிட்ட குவாய்ட்டாக சொல்லிட்டு இருப்பான். அவனோட ஸ்கேர்லெட் ரோப்ஸ் இருக்கும்ல, அதை எடுத்து மேலே போட்டுட்ருப்பான். ஸோ அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஸோ மொத்த ஸ்கூலும் இப்படி கீழே இருக்கும்போது அவன் மட்டும் கோட்டைக்குள்ளே அவனோட கப்புள் ஆஃப் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்ணிகிட்ருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இப்போ அது ரொம்ப அவசியமா அப்படின்னு ஜின்னி கேட்கும். வெல், நான் தான் போய் கண்டுபிடிக்கல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட ஃபயர் போல்ட்டை எடுத்துட்டு அவனோட கண்ணாடியை நல்லா நேராக போட்டுட்டு கமான் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லுவானா. அடுத்து வேற எதுவுமே சொல்லாமல் வெளியில் பிச்சுக்கு வந்துடுவானா. சுற்றி அங்கே ஆடியன்ஸ் சீட்லேருந்து நிறைய பேர் சியர் பண்ணுற சத்தமும் பூ பண்ணுற சத்தமும் கேட்டுட்ருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக காற்றடிச்சிட்ருக்கும். க்ளவுட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சியாக இருக்கும். அப்பப்போ சூரிய வெளிச்சம் வந்துட்டுருக்கும். கண்டிஷன்ஸ் ரொம்ப ட்ரிக்கியாக இருக்குது அப்படின்னு டீமில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான். கூட் பீக்ஸ், நீங்கள் ரெண்டு பேரும் சூரிய வெளிச்சம் படாமல் இருக்கும்போது பாருங்க, அப்படின்னா தான் யாருனாலையும் உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. மெக்லாகன், இங்கே நான் தான் கேப்டன், நீ வாயை மூடுறியா, கோல் போஸ்ட்டை பார்த்து ஃபஸ்ட்டு நீ கிளம்பு அப்படின்னு ஹாரி கோவமாக சொல்லுவான். மெக்லாகன் மேலே பறந்த உடனே ஹாரி கூட்டையும் பீக்ஸையும் திரும்பி பார்த்து சூரியன் வெளிச்சம் படாமல் இருக்கும்போது பாருங்க அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி கிரெட்ஜிங்காக சொல்லிட்டு இருப்பான். ஹஃபில் பஃப் கேப்டன் கூட ஹேண்ட் ஷேக் பண்ணிவிட்டு மேடம் ஹூச் விசில் அடித்த உடனே ஹாரி நல்லா மேலே உயரமாக பறக்க ஆரம்பிச்சிடுவான். ஸ்விட்சை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டான், மேட்சும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம கேஸ்டிலுக்கு திரும்ப போய் மால்ஃபாய் என்ன பண்ணுறான்றதை செக் பண்ணலாம், மரோடர்ஸ் மேப்பை எடுத்து அவன் எங்கே இருக்கான்னு நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டே பறந்துட்டுருப்பான். குவாஃபில் இப்போ ஹஃபில் பஃப் டீமோட ஸ்மித்து கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு ட்ரீமியான வாய்ஸ் கிரவுண்டு ஃபுல்லாக எக்கோ அடிச்சிட்டு இருக்கோம். அஃப்கோர்ஸ் லாஸ்ட் டைம் கமெண்ட்ரி பண்ணது அவன்தான். அண்ட் ஜின்னி வீஸ்லி அவனை பார்த்து பறந்து அவன் மேலேயே போய் விழுந்துட்டா. I think அவள் வேணும்னே தான் பண்ணான்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா கிரிஃபண்டோர் டீமை பார்த்து ஸ்மித் ரொம்ப ரூடாக பேசுனான். இப்போ அவங்களுக்கு எதிராக விளையாடுறத நினச்சி அவன் ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓ, அங்கே பாருங்க, குவாஃபில் அவன் இழந்துட்டான். ஜின்னி அவன்கிட்ட இருந்து குவாஃபில் பிடுங்கிட்டா. எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், அவள் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு நல்லா அந்த வாய்ஸ் பயங்கரமாக கிரவுண்டு ஃபுல்லாக எக்கோ அடிச்சிட்டு இருக்குமா. ஹாரி திரும்பி வேகமாக அந்த கமெண்டேட்டர்ஸ் போடியமாக பார்ப்பான். என்னன்னு பார்த்தா லூனா லவ் குட் அவங்க உட்காந்து கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கோம். புத்தி இருக்கிற யாரு லூனாவை கமெண்ட்ரி பண்ண அலோவ் பண்ணா அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. மேலேருந்து அவன் லூனாவை பார்த்துட்டு இருப்பான். லூனாவோட தலைமுடி நல்ல நீளமாக டர்ட்டியாக பிளெண்ட் கலரில் இருந்தது. அதோட கழுத்தில் அந்த நெக்லஸில் பட்டர்பீர் கார்க்க லாக்கெட்டாக தொங்க விட்டுருந்தது. அது பக்கத்தில் ப்ரொஃபஸர் மெகானகல் ஒரு மாதிரி லைட்டாக அன்கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே யோசிச்சுருப்பாங்க போல், இதை ஏன்டா அப்பாயிண்ட் பண்ணோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு செகண்ட் தாட் வந்த மாதிரி அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ அந்த பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கிற அந்த ஹஃபில்பஃப் பிளேயர் ஜின்னி கிட்டேருந்து காஃபில் வாங்கிட்டான். எனக்கு சரியாக அவனோட பேர் ஞாபகம் இல்லை, அது ஏதோ பிபிலா இல்லை பகின்ஸா அப்படின்னு லூனா கத்திட்டு இருக்குமா. அது கேட்வேலடர் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் லூனா பக்கத்தில் நல்லா சத்தமாக உட்காந்து சொல்லிட்டு இருப்பாங்களா. க்ரௌடில் இருக்கிறவங்க எல்லாரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஹாரி சுற்றி சுற்றி ஸ்னிச்சை தேடுவானா. ஸ்னிச் இருக்கிற மாதிரி எந்த ஒரு சைனுமே தெரியாது. கொஞ்ச நேரத்திலே கேட்வாலடர் அங்கே ஸ்கோர் பண்ணிடுவான். மெக்லாகன் அதுக்கு ஜின்னியை பிடிச்சி கத்திக்கிட்டு இருப்பான், எதுக்காக உன்னோட கையில் இருந்த காஃபில் நீ அவன்கிட்ட விட்டேன்னு. அவன் ஜின்னியை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கிறனால அவனை பார்த்து ஸ்ட்ரைட்டாக வேகமாக பறந்து வந்த அந்த பெரிய ரெட் பால் இருக்குல்ல பிளெஜர், அதை அவன் நோட்டீஸ் பண்ணலையா. ஸோ அவனோட ரைட் சைடு காதுலேயே போய் அது நல்லா அடிச்சிடும். மெக்லாகன், மித்தவங்களை விட்டுட்டு உன்னோட வேலை என்னமோ அதுக்கு மட்டும் அட்டென்ஷன் கொடுக்குறியா அப்படின்னு ஹாரி சரியாக கத்துவான் அவனோட அந்த கீப்பரை பார்த்து, அதாவது மெக்லாகனை பார்த்து. இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருந்தேன்னா அது நல்ல எக்ஸாம்பிளாக இருக்காது அப்படின்னு மெக்லாகனும் ஹாரியை பார்த்து கத்துவான். அவனோட முகமே ரொம்ப செவந்து போய் பயங்கர கோவமா இருக்கும். அண்ட் now Harry Potter இப்போ அவனோட டீம் கீப்பர் கூட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு லூனா சரின்னு அங்கே உட்காந்து சொல்லிட்டு இருக்கோம். கீழே ஹஃபில் பஃப் ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா அதுக்கு சேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஹாரி மெக்லாகனை பார்த்து கெட்ட வார்த்தையில திட்டிட்டு வேக வேகமாக பிச்சுக்கு மேலே நல்லா பறக்க ஆரம்பிச்சிருவான் ஸ்னிச்சை தேடி. ஜின்னியும் டெமல்ஸாவும் அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே ஆளுக்கு ஒவ்வொரு கோல் போட்டுருவாங்களா. தென் கேட்வாலடர் பையன் இருக்கான்ல, அவனும் ஒரு கோல் போட்டுருவான். ஆனால் லூனாக்கு இப்போது அந்த கேமில் அந்த கோல் ஸ்கோர் பண்ணுறதுலாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை போல். ஏன்னா அது அதை பற்றி பேசவே பேசாது. பட் அதுக்கு மாறாக க்ளவுட்ஸோட ஷேப் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அண்ட் செக்காரியா ஸ்மித்னால எப்படி ஒரு நிமிஷம் கூட குவாஃபில் அவனோட பொசஷனில் மெயின்டைன் பண்ண முடியல, இதை பற்றிலாம் அது பேசிகிட்டு இருக்கோம். அவன் லூசர்ஸ் லர்ஜின்ற நோயினால் சஃபர் ஆகிட்டு இருக்கான்னு வேற சொல்லிட்டு இருக்கோம். செவன்ட்டி ஃபார்ட்டி டூ ஹஃபில் பஃப் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் லூனா பக்கத்தில் வந்து லூனாவோட மெகாஃபோனில் கத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயா அப்படின்னு லூனா செரீனா ட்ரீமியாக சொல்லிட்டு இருக்கோம். ஓ அங்கே பாருங்க, கிரிஃபண்டோர் கீப்பர் அவங்க டீமோட பீட்டர்ஸ் பேட்டை கையில் வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கத்துமா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பான். என்னன்னு பார்த்தா இந்த மெக்லாகன் இருக்கான்ல, அவன் பீக்ஸோட பேட்டை அவன் கையில இருந்து பிடுங்கி எப்படி பிளட்ஜரை ஒழுங்கா அடிக்கணும்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பான் மிட்யார்ல பறந்துட்டு.
அவனோட பேட்டை அவன் கையில் கொடுத்துட்டு உன்னோட கோல் போஸ்ட்டை பார்த்து போய் நிற்கிறியா அப்படின்னு ஹாரி மெக்லாகனை பார்த்து கத்திக்கிட்டே பறந்து வருவானா. அவன் அப்படி பறந்து வந்ததில் கரெக்டாக பிளெஜர் வந்து மெக்லாகனை தான் அடிக்க வருவான். ஆனால் மெக்லாகன் மூவ் பண்ணிடுவானா, அது ஹாரியை சொத்துன்னு வந்து அடிச்சிரும். ஹாரிக்கு பயங்கரமாக பெயின் ஃபீல் ஆகிட்டு இருக்கும். ஒரு மாதிரி லைட்டு வெளிச்சம் வந்து மூடி மூடி மறைகிற மாதிரி இருக்கும். தூரத்தில் இருக்கிற எல்லாருமே கத்துற மாதிரி இருக்கும். அப்படியே அவன் கீழே விழுகிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ஹாரி கண்ணை முழிச்சு பார்ப்பான். பார்த்தா இப்போ அவன் ரொம்ப வாமான கம்ஃபர்டபுளான பெட்டில் படுத்து கிடப்பான். லைட்டாக தலையை நிமிர்ந்து ஆக்வர்டாக பார்ப்பானா. அவனுக்கு லெஃப்ட் சைடு ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் அவனை பார்த்துட்டு இருக்கும். முகம் ஃபுல்லாக ஃப்ரெக்கிள்ஸாக நல்ல சிவப்பு கலர் முடி வச்ச ஒரு உருவம். பரவாயில்ல ஹாரி, சொன்ன மாதிரியே என்னை வந்து பார்க்க வந்துட்ட அப்படின்னு ரான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். ஹாரி கண்ணை மூடி நல்லா திறந்து சுற்றி சுற்றி பார்ப்பான். அஃப்கோர்ஸ் அவன் ஹாஸ்பிட்டல் விங்கில் தான் இருக்கான். மேட்ச் முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கும் போல், அப்படி தான் இருந்துச்சு வெளியில் வானம் பார்க்குறதுக்கு. அண்ட் மால்ஃபாயும் என்ன பண்ணான்றதை ஹாரினால் கண்டுபிடிக்க முடியல. ஹாரிக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக ஹெவியாக ஃபீல் ஆச்சு. அவனோட கையை ரைஸ் பண்ணி அவனோட தலையை தொட்டு பார்ப்பானா. பார்த்தா சுற்றி பேண்டேஜாக போட்டிருப்பாங்க. என்னாச்சு அப்படின்னு ஹாரி கேட்பான். உன்னோட ஸ்கல் கிராக் ஆயிடுச்சு அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே இப்போ வேக வேகமாக அவனை பிடிச்சி அவனோட பில்லோவில் சாய்ச்சி படுக்க வச்சுட்டு இருப்பாங்க. பட் கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை, அதை நான் சரி பண்ணிட்டேன். பட் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நீ இங்கே தான் ஸ்டே பண்ணணும். ஃபியூ ஹார்ஸுக்கு நீ உணர்ச்சி வசப்படவே கூடாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. என்னாலலாம் இன்னைக்கு இங்கே நைட்டு ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு ஹாரி பயங்கர கோவமாக சொல்லிட்டு திரும்ப எந்திரிச்சு உட்காந்துட்டு இருப்பான். நான் போய் அந்த மெக்லாகனை கண்டுபிடிச்சி கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. இதுக்கு பேர் தான் உணர்ச்சி வசப்படுறது அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே கத்திட்டு ஹாரியை திரும்ப பிடிச்சி இழுத்து அந்த பெட்டில் படுக்க வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களோட மந்திரக்கோலை எடுத்து ஹாரியை பார்த்து நீட்டி, நான் டிஸ்சார்ஜ் பண்ணுற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும் பாட்டர், இல்லைனா நான் ஹெட்மாஸ்டரை கூப்பிட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு அவங்க மிரட்டிட்டு இருப்பாங்க ஹாரியை. தென் மிரட்டிட்டு அவங்க அவங்களோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுவாங்களா. ஹாரி எரிச்சலாக திரும்ப அவனோட பில்லோல சாஞ்சு படுப்பான். நம்ம எவ்வளோ பாயிண்ட்ஸில் தோத்தோம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அவன் ரானை பார்த்து பல்ல கடிச்சிட்டு கேட்டுட்டு இருப்பான். Hufflepuff three hundred and twenty, நம்ம சிக்ஸ்டி அப்படின்னு ரான் நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். பிரில்லியன்ட் அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட், அந்த மெக்லாகன் மட்டும் இப்போ என் கையில் கிடைச்சான் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பான். நீ போய் அவனை டீல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டீமே அவனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். இங்கே வரைக்கும் எனக்கு மேட்ச் கமெண்ட்ரி கேட்டுட்டு இருந்தது அப்படின்னு ரான் இப்போ சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். லூனாவே எப்பவும் கமெண்ட்ரி பண்ணால் சூப்பராக இருக்கும், லூசர்ஸ் லர்ஜின்னு சொன்னா பாரு அப்படின்னு சொல்லி அவன் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருப்பானா. பட் ஹாரி ஸ்டில் பயங்கர கோவத்தோடு இருப்பான். அதனால இப்போ ரான் எவ்வளோதான் சிரிச்சாலும் அவனுக்கு அது கொஞ்சம் கூட சிரிப்பே வரலை.
தென் ரானும் சிரிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணுவான். தென் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு, ஜின்னி நீ அன்கான்ஷியஸாக இங்கே இருந்தபோது உன்னை பார்க்க வந்தா அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஹாரியோட இமேஜினேஷன் இப்போ வேற லெவலில் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கும். இப்படி ஜீவனே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் விங்கில் படுத்து கிடக்கிற ஹாரியை பார்த்து ஜின்னி பயங்கரமாக அழுத மாதிரியும், ஹாரி மேலே அவளுக்கு இருந்த அந்த டீப் அட்ராக்ஷன் ஃபீலிங்ஸை அப்படியே கன்ஃபர்ஸ் பண்ண மாதிரியும், ரான் அவங்க ரெண்டு பேத்துக்குமே அவனோட பிளெஸிங்ஸை கொடுத்த மாதிரியும் ஹாரி என்னென்னமோ அப்படியே யோசிச்சுட்டு இருப்பான், ரேப்பிடாக யோசிச்சுட்டு இருப்பான். கரெக்டாக மேட்ச் ஸ்டார்ட் பண்ணும் போது தான் நீ அங்கே வந்தேன்னு சொன்னால் எப்படி நீ தான் இங்கேருந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டியே அப்படின்னு ரான் கேட்பானா. ஓ அதுவா அப்படின்னு ஹாரிக்கு இப்போ தான் அந்த சீன் இப்போ அவனோட மைண்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். மால்ஃபாய் ரெண்டு பொண்ணுங்க கூட காரிடோரில் நடந்து போய்கிட்டு இருக்கிறத பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு விருப்பமே இல்லாமல் அவன் கூட நடந்து போகிற மாதிரி இருந்தது. And for the second time அவன் கியூடிச் பிச்சுக்கு வரலை. ஹோல் ஸ்கூலே கியூடிச் பிச்சில் தான் இருந்தாங்க. ஆனால் அவன் ஃபார் the second time எல்லாரும் அங்கே இருக்கும்போது அவன் மட்டும் இங்கே இருந்திருக்கான். லாஸ்ட் மேட்சையும் ஸ்கிப் பண்ணான், ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ச்சே, நான் மட்டும் அவனை ஃபாலோ பண்ணி போயிருந்தேன்னா கண்டிப்பாக அவன் என்ன பண்ணுறான்றதை கண்டுபிடிச்சிருப்பேன். எப்படியோ இந்த மேட்ச் கேவலமாக தானே போச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஸ்டூப்பிட் மாதிரி பேசாத ஹாரி அப்படின்னு ரான் ஷார்ப்பாக சொல்லுவான். மேல்ஃபாய்க்காகலாம் சும்மா மேல்ஃபாயை ஃபாலோ பண்ணி போகணுன்றதுக்காகலாம் நீ கியூடிச் மேட்செல்லாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது, நீ தான் இந்த டீமோட கேப்டன் அப்படின்னு ரான் சொல்லுவான். நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன்ல, ஹாரி வந்து இந்த மூவியில் சாரி இந்த புக்கில் வந்து மால்ஃபாய் மேலே ரொம்ப அப்சசிவாக இருப்பான்னு. அவன் எந்த அளவுக்கு அப்சசிவாக இருக்கான்னா கியூடிச் மேட்சையே ஸ்கிப் பண்ணணுன்ற அளவுக்கு அவன் யோசிச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவன் என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அண்ட் திரும்பவும் இதை நானாக யோசிக்கிறேன்னு சொல்லாத. ஸ்னேப்பும் அவனும் அப்படி பேசினக்கப்புறம் இதை நானாக யோசிக்கிறேன்னு அர்த்தமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. இதை நீயா உன்னோட மண்டைக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கேன்னு நான் சொல்லலை அப்படின்னு இப்போ ரான் சொல்லிட்டு இருப்பான். பட் அவன் ஒருத்தனால மட்டும் இந்த இடத்துல உட்காந்து என்ன பிளாட் பண்ண முடியும்? நீ மால்ஃபாய் மேலே ரொம்ப அப்சசிவாக ஆயிட்டே இருக்க ஹாரி அப்படின்னு ரான் சொல்லுவான். ஐ மீன் அவனை ஃபாலோ பண்ணி போகணுன்றதுக்காகலாம் நீ மேட்சை மிஸ் பண்ணுறேன்னு சொன்ன சொல்கிற பாரு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. எனக்கு அவனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஹாரி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி கத்திட்டு இருப்பான். ஐ மீன் மேப்லேருந்து காணாமல் போகிற அளவுக்கு அவன் எங்கே போயிட்டுருக்கான் அப்படின்னு ஹாரி கேட்பானா. தெரியல, ஒருவேளை ஹாக்ஸ்மேடாக இருக்குமோ அப்படின்னு ரான் கொட்டாயை விட்டுட்டே கேட்டுட்ருப்பான். அவன் எந்த ஒரு சீக்ரெட் பேசேஜ் வேஸ்லையும் போகிற மாதிரி நான் மேப்பில் பார்த்ததே இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சீக்ரெட் பேசேஜ் வேஸ் எல்லாம் இப்போ கண்காணிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. வெல் then அப்போ எனக்கு தெரியல அப்படின்னு ரான் சொல்லுவான். தென் அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அமைதியாகவே உட்காந்துட்டு இருப்பாங்களா. ரூஃபஸ் ஸ்கிரிமஜருக்கு இருக்கிற பவர் மட்டும் நமக்கு இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். அந்த மாதிரிலாம் ஒரு பவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேல்ஃபாயை டெய்ல் பண்ண சொல்லி யாரையாவது நான் செட் பண்ணுவேன். டெய்ல் பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க பின்னாடியே போய் அவங்களுக்கு தெரியாமல் ஃபாலோ பண்ணுறது, அதுதான் டெய்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை செட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவன் யோசிச்சுட்டு இருப்பான். பட் ஹாரி கிட்ட கமெண்ட் கொடுக்கறதுக்கு ஆஃபீஸ் ஃபுல் ஆஃப் ஆரர்ஸாக இருக்காங்க.
பேசாமல் டிஏ மெம்பர்ஸ் இதில் செட் பண்ணலாமா அப்படின்னு ஹாரி யோசிப்பான். ஆனால் அகெயின் அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே எல்லாருமே எக்கச்சக்க ஹோம்ஒர்க்கோடு இருக்காங்க, எல்லாரோட டைம் டேபிள்ஸும் ஃபுல்லாக இருக்கும். இப்படி மால்ஃபாயை ஃபாலோ பண்ணுறதுக்கு செட் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்களோட கிளாஸஸ் எல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு பிரச்சனை வேறு இருக்கும். லோவாக லைட்டாக கொரட்டை விட்ற சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. என்னன்னு திரும்பி பார்த்தா ரான் அவனோட பெட்டில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பான். கொஞ்ச நேரத்துலேயே மேடம் பாம்ஃப்ரேவும் அவங்களோட ஆஃபீஸ் ரூம்லேருந்து வெளியில் வருவாங்க. அவங்க இப்போ நைட்டு தூங்குற ட்ரெஸ்ஸிங் கவுனை போட்டுட்டு வெளில வந்துட்டு இருப்பாங்க. ஹாரி டக்குன்னு தூங்குற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுவான். அவங்க வந்து அவங்களோட மந்திரக்கோலை எடுத்து அங்கே இருக்கிற எல்லா கர்டன்ஸையுமே க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா. தென் லேம்ப்ஸையும் அந்த விளக்கு எரிஞ்சிட்ருக்கும்ல அதையும் டிம் பண்ணிவிட்டு அவங்க அங்கேருந்து அவங்களோட ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்களா. அவங்க தூங்க போயிட்டாங்கன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஹாரி இப்போதான் அந்த இருட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பான். இதோட மூணாவது தடவை அவன் கியூடிச்னால இங்கே ஹாஸ்பிட்டல் விங்கில் வந்து அட்மிட் ஆயிருக்கான். லாஸ்ட்டாக பிச்சுக்குள்ளே டிமெண்டர்ஸ் வந்தனால அவனோட ப்ரூம் ஸ்டிக்லேருந்து கீழே விழுந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆவான். அதுக்கு முன்னாடி அவனோட போன் எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட அறிவே இல்லாத ப்ரொஃபஸர் லாக்கட் ரிமூவ் பண்ணி விட்டுருவார்ல, அதனால வந்து அட்மிட் ஆயிருப்பான். பட் அவனுக்கு ஏற்பட்ட இன்ஜுரியிலேயே அதுதான் ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லாக எக்ஸ்ட்ரீமான பெயின்ஃபுல்லான இன்ஜுரியாக இருந்தது. அந்த போன் திரும்ப வளரும் போது அவனுக்கு அவ்வளோ உயிர் போகிற மாதிரி வலிச்சிட்டு இருந்தது. இதில் அன்னைக்குன்னு பார்த்து அந்த டாபி வேற அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. சடனாக இப்போ எந்திரிச்சு உட்காந்துருவான். அவனோட ஹார்ட் பயங்கரமாக ஸ்பீடாக இப்போ துடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு வழியாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு. மால்ஃபாயை ஒரு ஆள் ஃபாலோ பண்ணுறதுக்கான சொல்யூஷன் கிடச்சிருச்சு. இதை எப்படி இவன் மறந்தான், எதுக்கு இவனுக்கு இது முன்னாடியே ஞாபகம் வரலை அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். ஆனால் இப்போ அங்கே கொஷின் என்னன்னா, எப்படி அவனை இங்கே கூப்பிடணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஹாரி யோசிப்பான். தென் ரொம்ப குயட்டாக அந்த இருட்டுக்குள்ளே ஹாரி பேசுவான். க்ரீச்சர் அப்படின்னு கூப்பிடுவானா. அப்போ டொம்முன்னு ஒரு கிராக் ஆகிற சத்தம் பயங்கரமாக கேட்குமா. அந்த ரூமில் ஒரு மாதிரி கத்தி சண்டை போட்டுட்ருக்கிற சத்தமும் அந்த சைலண்ட்டாக இருக்கிற ரூமில் ஃபுல்லாக ஃபில் ஆயிரும். ரான் அரண்டு போய் எந்திரிப்பான். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு அவன் ரொம்ப பயந்து போய் எந்திரிப்பானா. ஹாரி வேகமாக அவனோட மந்திரக்கோலை எடுத்து மேடம் பாம்ஃப்ரேவோட ஆஃபீஸ் டோரை பார்த்து மஃப்லியேட்டோ அப்படின்ற மந்திரத்தை போடுவான். அந்த மந்திரம் எதுக்காக போடுவாங்கன்னு உங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த ஹாஃப் பிளட் பிரின்ஸோட புக்கில் எழுதியிருப்பாங்களே. இப்போ நம்ம யாராவது பேசிக்கிட்டு இருக்கோம்னா நம்ம பேசுகிறது வெளியில் யாருக்கும் கேட்கக்கூடாதுன்றதுக்காக அந்த மஃப்லியேட்டோ சாமை போட்டுக்கலாம். அதுக்காக தான் அவன் டக்குன்னு அந்த சாமை வந்து அந்த டோரை பார்த்து போடுவான். தென் வேக வேகமாக எந்திரிச்சு அவனோட பெட்டோட எண்டுக்கு போய் அங்கே என்ன சத்தம் வந்துட்டுருக்கு, என்ன நடக்குதுன்னு பார்க்க போவானா. என்னன்னு பார்த்தா அந்த மிடில் ஆஃப் the ரூமில் ஃப்ளோரில் தரையில் ரெண்டு ஹவுஸ் எல்ஃப்ஸ் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க.
அதில் ஒரு ஹவுஸ் எல்ஃப் சுருங்கி போன மெரூன் கலரில் இருக்கிற ஜம்பர் போட்டிருக்கும். தலையில் எக்கச்சக்கமாக உள்னால செய்யப்பட்ட தொப்பி போட்டிருக்கும். இன்னொன்று ஒரு ஹவுஸ் எல்ஃப் பார்க்குறதுக்கே ரொம்ப கேவலமாக ஃபில்த்தியாக இருந்த ஒரு பழைய துணியை அதோட இடுப்பில் கட்டியிருக்கும். திரும்பவும் டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்குமா. என்னன்னு பார்த்தா நம்ம பீப்ஸ் இருக்குல்ல, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. த தரையில் கீழே சண்டை போட்டுட்டு இருக்க ரெண்டு ஹவுஸ் எல்ஃப்ஸுக்கும் மேலே வந்து மிட்யாரில் அப்பியர் ஆகும். இவ்வளோ நேரம் இதுங்க ரெண்டும் சண்டை போடுறத தான் பாட்டி நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஹாரி கிட்ட அதுங்க அந்த ரெண்டு ஹவுஸ் எல்ஃப்ஸும் சண்டை போடுறத கையை நீட்டி காமிச்சு நல்லா கத்தி கத்தி சிரிச்சுட்டு இருக்கோம். இந்த குட்டி குட்டி கிரியேச்சர் சண்டை போடுறத பாரு, கடிச்சு கடிச்சு வச்சுட்டு குத்த குத்த செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லி கத்தி கத்தி அதுங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்குமா. டாபி முன்னாடி கிரீச்சர் ஹாரி பாட்டரை இன்சல்ட் பண்ணக்கூடாது, இன்சல்ட் பண்ணவே கூடாது, டாபி கிரீச்சரோட வாயை அடக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாபி பயங்கரமாக ஹை பிச்சுடு வாய்ஸில் கத்திக்கிட்டு இருக்கும். பெராண்டி பெராண்டி சண்டை போடுறத பாரு அப்படின்னு பீவ்ஸ் ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு அதுங்க மேலே சாக் பீஸை தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். கூட கொஞ்சம் அந்த ரெண்டு எல்ஃப்ஸையும் கடுப்பை கலப்புறதுக்கு. கிரீச்சருக்கு மாஸ்டரை பற்றி என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை தான் சொல்லுவேன். ஆமாம், மாஸ்டர் அந்த கேடுகெட்ட மட்பிளட்ஸ் கூடலாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காரு. ஓ நோ, என்னோட பாவப்பட்ட கிரீச்சரோட மிஸ்ட்ரஸ் இதை பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கிரீச்சர் கத்திக்கிட்டு இருக்கோம். பட் அதுக்குள்ளே டாபி அதோட கை முட்டி இருக்கும்ல, அதை வச்சு கிரீச்சரோட வாயிலே ஒரு குத்து விடுமா. கிரீச்சரோட பாதி பல்லு அப்படியே உடஞ்சி கீழே விழுந்துரும். ஹாரியும் ரானும் வேக வேகமாக அவங்கள அவங்களோட பெட்லேருந்து கீழே இறங்கி போய் ரான் போய் டாபியை தூக்கிக்கிட்டு இருப்பான், ஹாரி போய் கிரீச்சரை தூக்கிக்கிட்டு இருப்பான். பீவ்ஸ் இவனுங்களை மேலே நின்று பார்த்துட்டு அதோட மூக்குக்குள்ளே உன்னோட விரலை விடு அப்படின்னு கத்தி என்னென்னமோ காமெடி பண்ணிட்டு இருக்குமா. ஹாரி வேகமாக பீவ்ஸை பார்த்து அவனோட மந்திரக்கோலை எடுத்து லேங்லாக் அப்படின்னு ஒரு மந்திரத்தை போடுவானா. பீவ்ஸ் இப்போ அதோட தொண்டையை பிடிச்சிரும். வேகமாக ஒரு மாதிரி முழுங்குற மாதிரி பண்ணும். அந்த ரூம்ல இருந்து ஹாரியை பார்த்து அநாகரிகமான ஹேண்ட் கெஸ்டர்ஸ் இருக்குல்ல, அதை காமிச்சிட்டே போயிடும். அதனால எதுவுமே பேச முடியாது. அதோட நாக்கு அதோட வாய் மேலே க்ளூ போட்ட மாதிரி ஒட்டி இருக்கும் போல. ஸோ அதனால எதுவுமே பேச முடியாது. வேற லெவல் ஹாரி அப்படின்னு ரான் ஹாரியை அப்ரிஷியேட் பண்ற மாதிரி சொல்லிட்டு டாபியை தூக்கிட்டு பின்னாடி வந்துட்டு இருப்பான். இதுவும் அந்த பிரின்ஸோட ஹெக்ஸ் தானா அப்படின்னு ரான் கேட்பானா. ஆமா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேக வேகமா கிரீச்சரை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான். பின்னாடி இழுத்து தூக்கிக்கிட்டு இருப்பான். ஆனாலும் விடாம கிரீச்சரும் டாபியும் ரெண்டு பேரையும் ஒருத்தர் ஒருத்தர் போய் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்குங்க, சண்டை போட ட்ரை பண்ணிட்டு இருக்குங்க. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட சண்டை போடுறத நான் தடை பண்றேன். இங்க பாரு கிரீச்சர், நீ டாபி கூட சண்டை போடக்கூடாது, அதில் நான் உனக்கு தடை விதிக்கிறேன். டாபி, எனக்கு தெரியும் என்னால் உனக்கு ஆர்டர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. டாபி ஒரு ஃப்ரீ ஹவுஸ் எல்ஃப். டாபிக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள நான் ஒபே பண்ணுவேன். ஹாரி பாட்டருக்கு என்ன வேணும்னாலும் டாபி செய்வேன் அப்படின்னு டாபி இப்போ ஒரு மாதிரி லைட்டாக அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கும். அதோட கண்ணில் இருந்து தண்ணி கீழே விழுந்துட்டு இருக்கும். ஓகே then அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு க்ரீச்சரை கீழே இறக்கி விடுவான். ரானும் டாபியை கீழே இறக்கி விடுவான். ஆனால் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் நின்றுட்டு இருக்குங்க. மாஸ்டர் என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு க்ரீச்சர் ஹாரியை பார்த்து நல்லா பவ் பண்ணிகிட்டே பேசுமா. பட் பவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாரியை பார்த்து நல்லா முறைக்கும். ஹாரிக்கு ஒரு பெயின்ஃபுல்லான சாவு வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி முறைச்சிட்டே அது கீழே பவ் பண்ணும். ஆமாம் நான் தான் கூப்பிட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு மேடம் பாம்ஃப்ரேவோட ஆஃபீஸ் டோர் இருக்கும்ல அதை திரும்பி ஹாரி பார்ப்பான். அந்த மஃப்லியேட்டோ ஸ்பெல் இன்னும் ஸ்டில் ஒர்க் ஆகுதான்றதை செக் பண்ணுறதுக்காக. இங்கே நடந்த எந்த கலவரமும் அவங்களுக்கு கேட்கல போல. ஏன்னா அவங்க எந்திரிச்ச மாதிரி கொஞ்சம் கூட சைனே இல்லை. நான் உனக்கு ஒரு வேலை வச்சுருக்கேன் அப்படின்னு ஹாரி க்ரீச்சரை பார்த்து சொல்லுவானா. மாஸ்டருக்கு என்ன வேணும்னாலும் க்ரீச்சர் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீச்சர் நல்லா பவ் பண்ணுமா. அது இப்போ எப்படி பவ் பண்ணுன்னா அதோட உதடு இருக்குல்ல அது அதோட கால் விரலை டச் பண்ணிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு அது பவ் பண்ணிட்டு இருக்கும். நல்லா பவ் பண்ணிட்டு, ஏன்னா க்ரீச்சருக்கு வேற வழியே இல்லை, இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கிடைச்சதுக்கு க்ரீச்சர் ரொம்ப அசிங்கப்படுறேன் அப்படின்னு நல்லா சத்தமாகவே பேசிகிட்டு இருக்கோம். டாபி உங்களுக்காக என்ன வேணால் பண்ணுறேன் ஹாரி பாட்டர் அப்படின்னு டாபி இப்போ குதிச்சு குதிச்சு சொல்லிட்டு இருக்கோம். அதோட கண்ணில் இன்னும் தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்கோம். ஹாரி பாட்டருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு டாபி கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா. யோசிச்சு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வேலையை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். சரிங்க பாருங்க, டிராகோ மால்ஃபாயை நீங்கள் டெய்ல் பண்ணணும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ரான் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பான். அவன் எங்கே போகிறான்றது எனக்கு தெரியணும், அவன் எங்கே போகிறான், அவன் யாரை மீட் பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான்றது எனக்கு தெரியணும், அவனை எல்லா நேரமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். எஸ் ஹாரி பாட்டர் அப்படின்னு டாபி வேகமாக சொல்லும். அதோட கண்களில் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட். அண்ட் சப்போஸ் அதில் டாபி ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேன்னா டாபி இந்த கோட்டையோட டாப் மோஸ்ட் டவருக்கு போய் அதுலேருந்து கீழே விழுந்துருவேன் ஹாரி பாட்டர் அப்படின்னு டாபி சொல்லுமா. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேணாம் டாபி அப்படின்னு ஹாரி வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பான். யங் மால்ஃபாயவா மாஸ்டர் நான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படின்னு க்ரீச்சர் இப்போ ஷாக் ஆகி கேட்டுட்ருக்கோம். மாஸ்டர் என்னோட மிஸ்ட்ரஸோட பியூர் பிளட் கிரேட் நெப்யூவா ஸ்பை பண்ண சொல்கிறாரு அப்படின்னு க்ரீச்சர் கேட்கும். ஆமாம் அவனவே தான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியுமா. ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக வேக வேகமாக பேச ஆரம்பிப்பான். இங்கே பாரு க்ரீச்சர், நீ அவன்கிட்ட போய் இதை பற்றி எதுவுமே போட்டு கொடுக்கக்கூடாது, நீ அவன் முன்னாடி போய் நிற்கவே கூடாது, நீ என்ன செய்கிறேன்னு அவன்கிட்ட காமிக்கவே கூடாது, சொல்லவும் கூடாது, அவன்கிட்ட நீ பேசவும் கூடாது, அவனுக்கு எந்த மெசேஜஸும் நீ எழுதக்கூடாது, அவனை நீ என்ன ஆனாலும் காண்டாக்ட் பண்ணவே கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஹாரி கொடுத்த இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் ஏதாச்சும் ஒரு லூப் ஹோல் இருக்கான்னு க்ரீச்சர் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறத, அதை யோசிச்சு ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறத ஹாரி பார்ப்பான். அப்படியே வெயிட் பண்ணுவானா. இப்போ க்ரீச்சர் நல்லா ஹாரியை பார்த்து பவ் பண்ணும். ஒரு மாதிரி பிடிக்கவே பிடிக்காம வேண்டா வெறுப்பா பவ் பண்ணிட்டு க்ரீச்சர் மாஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதை ஒபே பண்ணணும். ஏன்னா தான் க்ரீச்சருக்கு அந்த மால்ஃபாய் பையனுக்கு அடிமையாக இருக்கணும்னு ஆசை இருந்தாலும் இப்போ வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பவ் பண்ணுமா.
அப்போது ஓகே, இது செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இங்கே பாருங்கள், எனக்கு ரெகுலராக ரிப்போர்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கணும். பட் என்னை சுற்றி வேறு யாரும் இல்லாத போது என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ரானும் ஹெர்மாயினியும் கூட இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் ஓகே தான். அண்ட் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்ற விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. மால்ஃபாய் பின்னாடி வாட் பிளாஸ்டர்ஸ் மாதிரி ஒட்டியே இருங்க, புரிஞ்சுதா அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இதோட சாப்டர் நைன்டீன் எல்ஃப் டெய்ல்ஸ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் டுவெண்ட்டி லார்ட் வால்டமோர்ட்ஸ் ரெக்வஸ்ட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.